அன்பர்களுக்கு வணக்கம். கண்ணன் மேலே சகாதேவனோட பக்தியே மிகவும் வலுவானது என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இதுவரை மகாபாரதத்தில் போட்டுள்ள அத்தனை பதிவுகளும் கிடச்சிரும். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மமே மறுபடி வெல்லும். இதான் மகாபாரதம். பாண்டவர்கள் ஐந்து பேரில் கண்ணனிடம் அதிகம் பக்தி கொண்டவர் யார் என்று பிரித்து பார்க்கவே முடியாது. ஏன்னா எல்லோருமே கிருஷ்ணன் மேலே அதீத பக்தி கொண்டவர்கள் தான். அதில் அவங்கவங்க அவங்கவங்களுக்கு தெரிஞ்சபடி அதை வெளிக்காட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொருவரும் அவர் மீது தங்கள் உள்ளத்தில் மிகுந்த பக்தி கொண்டிருந்தனர். ஆனால் சற்று வெளியில் தெரியாத பக்தி சகாதேவனோட பக்தி. அந்த சகாதேவன் தான் பஞ்சபாண்டவர் ஐவரும் பாரத யுத்தத்தில் உயிர் பிழைத்து வாழ காரணமாக இருந்தவர். கிருஷ்ண பரமாத்மாவிற்கு வேண்டியவர் வேண்டாதவர், மற்றவர் உற்றவர் என்ற பேதமே கிடையாது. சகாதேவன் மிகவும் புத்தி கூர்மையானவர். அவர் ஜோதிடத்திலும் மிகவும் வல்லவராக இருந்தார். புத்தியில் மட்டுமல்ல வாழ்வீச்சிலும் சிறந்து விளங்கினார் சகாதேவன். குருஷேத்திர போர் தொடக்கத்தில் களபலி கொடுக்க துரியோதனன் சகாதேவனிடம் வந்துதான் நாள் குறித்து சென்றார். தங்களின் எதிரியாக இருந்தாலும் பொய் உரைக்காமல் நீங்கள் வெற்றி பெற வேண்டுமெனில் இந்த தினத்தில் பலி கொடுத்து போரை தொடங்கினால் வெற்றி பெறலாம் என்றும் நாள் குறித்து கொடுத்தார். குருஷேத்திர போர் தொடங்குவதற்கு முன் யமுனை ஆற்றங்கரையில் பாண்டவர்களும் பகவான் கிருஷ்ணனும் பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கர்ணன் தங்களின் சகோதரன் என தெரிந்தும் அவருக்கு எதிராக போர் புரிய தயாரானது ஏன் என கிருஷ்ணன் சகாதேவனை அழைத்து கேட்டார். அதோடு இந்த போரை நிறுத்த முடியாது போலிருக்கிறதே, போர் யாருக்கு சாதகமாக இருக்கும் எனவும் கேட்டார். அதற்கு சகாதேவன், நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுதான் நடக்கும் என்று கண்ணனுக்கு பதில் உரைத்தார். நீங்கள் எதை செய்ய நினைக்கிறீர்களோ அதையே செய்யுங்கள் என்றும் சகாதேவன் உரைத்தார். அப்பொழுது பாண்டவர்கள் ஐவரிடமும் சண்டையா சமாதானமா என்று கண்ணன் கேட்டார். தர்மர் மட்டுமே சமாதானம் என்றார். பீமன், நகுலன், அர்ஜுனன் மூவரும் சண்டைதான் வேண்டும் என்று கூறினார்கள். சகாதேவன் ஜோதிடத்தில் சிறந்தவன் என்பதால் இவன் ஏதோ உள்ளர்த்தம் வைத்து பேசுகிறான் என்பதை உணர்ந்தார் கிருஷ்ணர். சகாதேவனை தனிமையில் சந்தித்து, பாரத போர் வராமல் தடுக்க நாம் என்ன செய்யலாம் என்று சொல் சகாதேவா என்று கேட்டார். அதற்கு உங்களை கட்டி போட்டால் பாரத யுத்தம் வராமல் தடுக்க முடியும் என்றார் சகாதேவன். எங்கே என்னை கட்டு பார்க்கலாம் என்ற கண்ணன் மறுகணமே பதினாறாயிரம் வடிவம் கொண்டு நின்றார். அவர் பதினாறாயிரம் வடிவம் கொண்டு நின்றாலும் சகாதேவன் தயங்கவில்லை. தன் மனத்தால் உண்மை வடிவத்தை கட்டினார். அதற்கு மகிழ்ந்த கண்ணன், உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள் சகாதேவா என்றார். அதற்கு சகாதேவனும் எங்கள் ஐவர் உயிரையும் காத்தருள வேண்டும் என்று பகவான் கண்ணனிடம் கேட்டுக்கொண்டார். பாண்டவர்கள் ஐவரையும் காத்து அருள் புரிந்தார் பகவான் கண்ணன். நம்ம எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் பல முறை யோசிக்கலாம். ஆனால் முடிவெடுத்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி கூட யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதற்கு என்ன பலன் கிடைக்கிறதும் நம்ம எடுத்த முடிவில் தான் அடங்கியிருக்கு. அதனால் அந்த பலனையும் நம்ம நிச்சயம் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நம்ம கஷ்டப்படுறதுனாலையோ துன்பப்படுறதுனாலையோ இங்கே எதுவுமே மாறப்போகிறது கிடையாது. அதனால் மனசை எப்பயுமே அமைதியாக வச்சுக்க பழக்கணும். எப்பயுமே மனசில் ஏதாவது ஒன்றத்தை போட்டு நினச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. நான் கேட்டது, படித்தது, பார்த்தது அதை தான் நான் மகாபாரத பதிவாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்யணும். நமக்கு நேரம் இல்லைன்ற காரணத்தினால நம்ம வீட்டு பெரியவங்க கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இருக்கக்கூடாது. நம்ம நிச்சயம் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க அனுபவத்தை நம்ம கேட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம முன்னேற்றத்திற்கு கொண்டு போகணும். எல்லாம் நன்மைக்கே என்ற நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோரிடமிருந்து நம்ம எல்லோருக்கும் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.